என்னத்த தைக்கிறது, எல்லாம் நூல் நூலா இருக்கு. சி, குடிச்சிட்டு தைச்சிருப்பான். ஒரு கை லூசா இருக்கு, இன்னொரு கை என்னன்னா டைட்டா இருக்கு. நல்லா தைக்கிற. எப்பா, குடிக்கிறது தவிர வேலையில ஈடுபாடே இல்ல.
இத பாரு ரம்யா, நான் வெளியில கிளம்புறேன். பக்கத்து வீட்டை பார்வதி கிட்ட பிளவுஸ் கொடுத்து காசு வாங்கி வை. என்ன
எதுக்கு குடிக்கிறதுக்கா? அந்த காசு எனக்கு வேணும்.
உனக்கு எதுக்கு காசு?
ஜாக்கெட் லூசா இருக்குன்னு சொன்னீங்க, டைட் பண்ணீங்களா?
எப்பவோ பண்ணிட்டேன்டி, ஒழுங்கா செக் பண்ணி பாரு.
ஆ சரி சரி.
சரி, நான் கிளம்புறேன், கதவு மூடிக்கோ.
வெறும் வாய் பேச்சு தான், ஒன்னும் செயல்ல இல்ல.
அம்மாடி, இந்த சிவா கிளம்பிட்டா. இன்னைக்கு ரம்யாவை அனுபவிச்சிடணும். அவ சம்மதிச்சா இன்னைக்கு நமக்கு கொண்டாட்டம் தான். எங்க இருக்கா ரம்யா? வந்துகிட்டே இருக்கேன்.
சீனு சார், உள்ள வாங்க.
<laughs> ஓகே.
இருங்க, சேர் எடுத்துட்டு வரேன்.
சரி ரம்யா.
என்ன இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க? உட்காருங்க.
உங்க வீட்டுக்காரர் என்னன்னா கடையில துணி தச்சு சம்பாதிச்சு குடிச்சு ஜாலியா இருக்கான். நீங்க இங்க ஜாக்கெட் தச்சு நல்லாவே சம்பாதிக்கிறீங்க.
என்ன சீனு சார், அப்புறம் என்ன விஷயம் சொல்லுங்க.
ரம்யா, நான் ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
என்னன்னு சொல்லுங்க.
உங்க வீட்டுக்காரரும் நானும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறதால உன் ஆசைகளும் எண்ணங்களும் எனக்கு நல்லாவே தெரியும்.
ம், ஆ தெரிஞ்சதுனால?
எவ்வளோ நாள் தான் இந்த மாதிரி ஒரு குடிகார புருஷனோட வாழ்க்கையை ஓட்டுவ? உனக்கு துணையா நான் இருப்பேன். கடவுள் அருளால இப்பதான் உனக்கு ஒரு லேண்டு கிடைச்சிருக்குன்னு தெரிஞ்சுது. அதுல வீடு நான் கட்டித்தரேன். தேவைப்பட்டா 1 லட்ச ரூபா இல்ல 10 லட்ச ரூபா கூட செலவு பண்றேன். என்னை விட நீ 10 வயசு சின்னவன்றதால நான் உனக்கு சொல்றேன். நீன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த விஷயத்த நான் ரொம்ப நாளா உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன்.
சரி, இப்போ நான் என்ன செய்யணும்னு சொல்றீங்க?
ஏன் பொண்டாட்டியால எனக்கு சந்தோஷம் இல்லை, அதே மாதிரி உன் புருஷனால உனக்கு சந்தோஷம் இல்லை. இந்த விஷயம் எனக்கு எப்பவோ தெரியும். டெய்லி உன் ஹஸ்பண்ட் குடிச்சிட்டு வந்து உன் கூட சண்டை போடுறது எனக்கு நல்லா தெரியும். உனக்கு துணையா நான் இருக்கிறேன். உன் எதிர்காலத்தை பத்தி நல்லா யோசிச்சு தான் இதை சொல்றேன். நான் சொல்ல வர விஷயம் உனக்கு புரிஞ்சுதுன்னா உன் வீட்டுக்காரங்கிட்ட வீடு கட்ட சம்மதம் வாங்கு. பணத்துக்காக என்னை வந்து பார்க்க சொல்லு, நான் பணம் தரேன். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துடலாம். என்ன சொல்ற ரம்யா?
ம் ம் நீங்க சொல்றது நல்லா தான் இருக்கு. வீடு கட்டணும்னு எனக்கும் ஆசையா தான் இருக்கு. ஆனா தப்பு பண்றதுக்கு பயமா இருக்கு. நாம ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோங்கிற விஷயம் எங்க வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சா?
கண்டிப்பா தெரியாது. தினமும் உன் கூட ஃபோன்ல டச்ல இருக்க. உன் புருஷன் ஷாப்புக்கு போனதுக்கு அப்புறம் தான் நான் வீட்டுக்கு வருவேன். ஓகே தானே?
ஆ சரிங்க.
<laughs> இன்னும் என்ன வாங்க போங்கன்னு கூப்பிடுற? உரிமையோட சீனுன்னு கூப்பிடு.
அப்படியா? சரி சீனு.
<laughs> ம்.
தாலி கட்டின புருஷன் மாதிரி மல்லிப்பூலாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
ஒரு பொண்ணு சாதாரணமா அழகா இருக்கிறதோட மல்லிப்பூ வச்சா இன்னும் ரொம்ப அழகா இருப்பா.
நமக்குள்ள இருக்கிறது கள்ள உறவு, அது தெரியல உங்களுக்கு?
நமக்குள்ள இருக்கிற கள்ள உறவை நாம நல்ல உறவா மாத்தி காட்டுவோம்.
என்ன எங்க வீட்டுக்காரர் ஆளை வச்சு காலி பண்ண போறீங்களா?
<laughs> சிச்சி, அந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன்.
இப்பெல்லாம் எதுக்கு எடுத்தாலும் என்ன அவர் சந்தேகப்பட்டுட்டே இருக்காரு.
ஏன்னா உன்னை பத்தி யாரோ அவங்ககிட்ட தப்பா சொல்லியிருக்காங்களா. நம்ம இப்பதானே ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆனாலும் நாம ரெண்டு பேரும் ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
ம். சரி, முதல்ல என்ன நல்லா கவனி.
ம். ம்.
எப்படி அசைத்துட்டேன்ல?
ம்.
அதான் நான்.
இந்தாங்க காஃபி.
ம்.
என்னங்க,
அட என்னடி,
நமக்கு வீடு கட்ட நிலம் வந்திருக்குல்ல,
வந்தா அதுக்கு என்ன?
வந்தா என்னன்னு கேக்குறீங்க? நாம கூட எல்லாரும் மாதிரி வீடு கட்டிக்கலாம்.
வீடு கட்டணும்னா பணம் வேணும்ல.
பணத்தை பத்தியெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இப்பதான் மகளிர் சுய உதவி குழுல ஜாயின் பண்ணிருக்கேன். அது மட்டும் இல்லாம நம்ம பிரசிடென்ட் ஐயா 1,00,000 ரூபாய் தரேன்னு சொன்னாரு.
ஆ.
அதுக்கப்புறம் என் நகையெல்லாம் வித்து கொஞ்சம் பணத்தை ஏற்பாடு பண்றேன். நீங்களும் எங்கேயாவது கடன் வாங்கித்தான் ஆகணும்.
உன் ஐடியாவெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா திடீர்னு பணம் கேட்டா நமக்கு யார் தருவாங்க?
ஆட்டோ சீனு உங்க ஃப்ரெண்டு தானே?
ஆமா, ஃப்ரெண்டு தான். சரி, அதுக்கு என்ன?
நாம கேக்குறது நல்ல விஷயத்துக்கு தான். வீடு கட்டிக்க போறோம்னு சொன்னா யாரா இருந்தாலும் காசு கொடுப்பாங்க. நாளைக்கு காலையிலேயே நீங்க அவங்க வீட்டுக்கு போங்க, ஒரு தடவை கேட்டு பாருங்க. இப்பெல்லாம் வீடு கட்டுற கான்ட்ராக்ட் கூட எடுத்துருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
ஆமா உண்மைதான். இவ்வளவு நல்ல ஐடியா எனக்கு வரவே இல்லையே.
அந்த ஐடியாலாம் வரத்துக்கு உங்களுக்கு மூளை இருந்தா தானே?
ம்.
எப்ப பார்த்தாலும் அந்த பாழா போன குடிதான். இந்த பொண்டாட்டி மேல வீட்டு மேல எப்படி நினைப்பு இருக்கும்?
ஆ, குத்தி காட்டினதெல்லாம் போதும். நீ போய் முதல்ல உள்ள தூங்கு. நான் இப்பவே போய் சீனுவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ, நாம போட்ட பிளான் சக்சஸ். நாம நினைச்ச மாதிரியே பிளான் சூப்பரா சக்சஸ் ஆகுது.
கடவுளே, அந்த சீனு என் பேச்ச கேட்குற மாதிரி செய். இப்ப எந்த வீட்ல எவ கூட படுத்திருக்கானோ என்னவோ. அப்பாடா, இங்கே தான் இருக்கான். டே சீனு.
ம், ஹாய்டா, எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. என்னடா விஷயம்? என்னடா ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா?
ஆமாண்டா, உங்ககிட்ட ஒரு சின்ன வேலை இருக்கு, அதுதான் வந்தேன்.
சரி, இது வரையும் வந்துட்டல்ல, வா வீட்டுக்கு போய் பேசிப்போம்.
ஆ சரி வாடா.
சொல்றா, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லடா, அது என்னன்னா நீ எனக்கு ஒரு சின்ன உதவி செய்யணும்.
ம் ம் என்னால் முடிஞ்சா நான் கண்டிப்பாக செய்கிறேன்டா. சொல்லு, என்ன பண்ணணும்?
எனக்கு நிலம் கிடைச்சிருக்குங்கிற விஷயம் உனக்கு தெரியும்ல?
ஆமாம்.
அந்த இடத்துல நானும் என் பொண்டாட்டியும் ஒரு சின்ன வீடு கட்டலான்னு முடிவெடுத்திருக்கோம்.
சரி, அதுக்கு சொல்லுடா. என்கிட்ட என்ன உனக்கு தயக்கம்? பணம் ஏதாவது உனக்கு வேணுமா?
ஆமாண்டா, இப்பதான் என் பொண்டாட்டி மகளிர் சுய உதவிக்குழுல ஜாயின் பண்ணியிருக்கா.
ம் ம் ம்
பிரசிடென்ட் ஐயா கூட 1 லட்ச ரூபா தரேன்னு சொல்லியிருக்காருடா. என் பொண்டாட்டி நகையெல்லாம் வித்தா கொஞ்சம் காசு கிடைக்கும்.
ம்.
அதனால நீ எனக்காக ஒரு 50,000 ரூபா கடனா கொடுத்தீன்னா 6 மாசத்துல உன் கடனை நான் திருப்பி கொடுத்துருவேன்.
இதுக்கா இவ்வளோ யோசிச்ச? சொந்த வீடு கட்டணுன்றது ஒரு நல்ல யோசனை தான்.
தேங்க்யூடா.
இப்போதான் உனக்கு நல்ல நேரம் பிறந்திருக்குன்னு நினைக்கிறேன். டேய், உனக்கு தேவையான பணத்தை நான் இப்போவே அனுப்புகிறேன்.
ம்
பணம் வந்த உடனே அந்த பணத்தை குடிச்சே அழிச்சிடாத, ஒழுங்கா வீடு கட்டிக்கோ.
ம்
இன்னொரு விஷயம், வீடு கட்டுறதுக்கு தேவையான பணம் மொத்தம் கிடைச்சதுக்கு அப்புறம் உன் வீட்டு கான்ட்ராக்ட் என்கிட்ட கொடுத்தா நான் கூட இருந்து வீட்டை பிரம்மாண்டமா கட்டித்தரேன்.
ம். சரிடா, ரொம்ப thanks.
ம்
கேட்டோன்னு காசு தரேன்னு சொல்லிட்ட.
<laughs>
அப்ப நான் கிளம்புறேன்.
ம், பாய்டா. <laughs> பைத்தியக்காரன். ஓ ரம்யா இப்ப என் கையிலடா. <laughs> ம்.
ஆ, நான் தான் பேசுறேன், சொல்லுங்க.
இல்லைங்க, கடைக்கு போயிருக்காரு. நேத்து எங்க வீட்டுக்காரருக்கு 50,000 ரூபாய் கொடுத்தீங்களாமே, thank you.
அந்த விஷயத்தை பத்தி சொல்லலான்னு தான் கால் பண்ணேன். வெறும் thanks மட்டும் சொல்லி முடிச்சலான்னு பாக்குறியா?
வேற என்ன செய்யணுங்க?
உன்ன மாதிரி பொண்ணுங்கெல்லாம் ரொம்ப புத்திசாலிங்க. எல்லாம் தெரிஞ்சாலும் ஒன்றும் தெரியாத மாதிரி நடிப்பாங்க.
ம்.
உன் அழகு என்ன பைத்தியமாக்குதுடி. என்ன சொல்ற? இன்னைக்கு வரட்டுமா?
எங்க வீட்டுக்காரர் கடைக்கு தான் போயிருக்காரு. ஒயின் ஷாப்புக்கு போனா 3 மணி நேரம் வரமாட்டாரு. வந்தா அதுக்குள்ள வாங்க. ஆனா நீங்க இங்க 2 மணி நேரம் தான் இருக்க முடியும்.
2 மணி நேரம் எதுக்குடி? நீ மட்டும் சரியா கோஆப்ரேட் பண்ணா 1 ஹவர்ல முடிச்சிடலாம். உன் வீட்டுக்கு இப்பவே வரேன்.
ம், சரி.
ஓ, செம்மையா ரெடியா இருக்காளே. இன்னைக்கு இவ்வளோ பெட்ல தள்ளி கச. பின்ன என்னவா, இவ்வளோ அழகா இருக்கிற உன்னை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? என் பசி அடங்கணும்னா உன் அழகு எனக்கு சொந்தமாகணும். வா.
நீங்க சொன்னதுனால தானே எங்க வீட்டுக்காரர் உங்ககிட்ட அனுப்பிச்சேன். ஆனா எங்க வீட்டுக்காரர் புத்திசாலி இல்ல, அப்பாவி. யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடுவாரு. பக்கா குடிகாரர், ஆனா ரொம்ப நல்லவரு. எங்க வீட்டுக்காரரை பத்தி அப்புறம் பேசலாம். வந்த இன்னும் 3 லட்சம் ரூபாய்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
இருக்கும்.
அவர் வந்துட்டாரு போல இருக்கு. ஐயோ, இப்ப என்ன பண்றது?
ஐயோ, மாட்டிக்கிட்டேனே. எனக்கும் ஒன்றும் புரியல.
அப்போ ஒரு வேலை செய்யலாம். நீ அந்த ரூம்ல போய் எங்கேயாவது ஒளிஞ்சுக்க.
ம்.
அவருக்கு நீ அங்க இருக்கிறது தெரியவே கூடாது, சரியா?
ஆ சரி.
நீ போ, நான் போய் அவருக்கு கதவு திறக்கிறேன்.
ஆ ஆ சரி சரி. ம் ம்.
ஏ ரம்யா, கதவை தர. என்னடி பண்ற? ஏன் இவ்வளோ லேட் ஆகுது?
ஆ, வந்துட்டு இருக்கேன்.
ஏன்டி கதவை திறக்கறதுக்கு இவ்வளோ நேரம்?
உள்ள இருந்தேங்க,
ஐயோ, இவனா திடீர்னு வந்துட்டான். இப்போ என்ன பண்றது?
பாத்ரூம்ல இருந்தேங்க. உள்ள வாங்க.
ஆ சரி வர்றேன். என்னடி சிகரெட் ஸ்மெல் வருது?
ஆ, சிகரெட் ஸ்மெல்லா?
ஆமா வருது.
அப்படியா? சிகரெட் ஸ்மெல் எங்க வருது?
ஏய் யாருடி? யாருடி அவன்? சொல்லு, யார் அவன்? யாருன்னு கேக்குறேன்ல.
எனக்கு தெரியாதுங்க.
அவன் தானே அந்த சீனு தானே?
எனக்கு எதுவும் தெரியாதுங்க.
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்னும் தெரியாதுன்னு சொல்றியா உன்ன? ஏய் சொல்லு, உண்மைய சொல்லு. வந்தது சீனு தானே?
ஆமாங்க.
அவன் எதுக்காக வந்தான்?
என்னங்க நீங்க எதுக்கு எடுத்தாலும் கோச்சுக்கிறீங்க? அவர் எதுக்கு வந்தாருன்னா, 3 மாசம் முன்னாடி காசு கொடுத்தாருல, பணத்தை வாங்குனீங்களே, வீடு இன்னும் கட்ட ஆரம்பிக்கலையேன்னு கேட்க வந்தாரு. எல்லாத்துக்கும் சந்தேகம்தான் உங்களுக்கு.
ஆ, நல்லா கதையெல்லாம் சொல்றடி, சபாஷ். உனக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு நல்ல ரைட்டர் ஆக வேண்டியது. நீ சொல்ற கதையெல்லாம் நம்புறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரனா இல்ல முட்டாளா? உன்ன இதெல்லாம் ஒரு பொழப்பா? ஏய், என்ன தொடாத.
மன்னிச்சிடுங்க, என்ன அடிக்காதீங்க.
ஐயோ அடேங்கப்பா, என்னமா நடிக்கிற? உன்ன மாதிரி கேடுகட்டவளை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு எனக்கு இது கண்டிப்பா வேணும் தான். அதுக்கு எனக்கு நானே தண்டனை கொடுத்துக்கிறேன்.
என்னங்க, என்ன பண்றீங்க நீங்க?
விடு, என்ன விடு, விடுன்னு சொல்றல்ல, விடு.
ஐயோ வேணாங்க, விடுங்க. நீங்க என்ன பண்றீங்க? ஏங்க இந்த மாதிரிலாம் பண்றீங்க? நீங்க என்ன பண்றீங்க தெரிஞ்சுதான் பண்றீங்களா?
நான் என்ன பண்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது.
தப்பு பண்ணது நான் தான், தண்டனை அனுபவிக்க வேண்டியது நான் தான். நான் யாருக்காக இதெல்லாம் பண்ணேன்? எனக்கு ஏன் இந்த நிலைமை? ஒரு தடவையாவது யோசிச்சு பாத்தீங்களா?
காசுக்காகவா? அந்த காசுக்காக இவ்வளவு கேவலமாவா நடந்துக்குவ?
ஆமா, காசுக்காக தான். ஆனா அந்த காசு யாருக்காக? என் ஒருத்திக்காகவா? எல்லாரும் மாதிரியே நாமளும் சொந்த வீடு கட்டணும் தானே? அதுக்கு நமக்கு பணம் எங்க இருந்து வரும்? நம்ம வாழ்நாள் பூரா ஆசையை கண்ட்ரோல் பண்ணி வாழணுமா?
உன் வேதனை எனக்கு புரியுது. சம்பாதிக்கிறது ஆம்பளைகளோட பொறுப்பு, குடும்பம் நடத்துறது பொம்பளைகளோட பொறுப்பு. இப்பையிலிருந்து குடிய விட்டுடுற.
உங்ககிட்ட இந்த மாறுதல் வரணும்னு தான் நான் எதிர்பார்த்தேங்க. என்னை விட்டுட்டு உங்களால இருக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். அவ்வளோ நல்ல மனசு உங்களுக்கு. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க.
நடந்தது ஏதோ நடந்து போச்சு. இனி இந்த ஊர்ல ஒரு நிமிஷம் கூட நம்ம இருக்கக்கூடாது. ஒயின் ஷாப் இல்லாத ஊருக்கு போயிட்டு நம்ம சந்தோஷமா இருக்கலாம். சரியா?
ம், சரிங்க, உங்க விருப்பம்.
நீ என்ன சொல்ற? உனக்கு சம்மதம் தானே?
சரிங்க, உங்க விருப்பம்தான் என் விருப்பம்.